திருச்செந்தூர் அருகே நாமுத்தையாபுரத்தில் Tamil Janam செய்தி எதிரொலியாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்த போது கழிவுகள் சகதியாய் படிந்திருந்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகேயுள்ள நாமுத்தையாபுரம் ஊராட்சியில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். கடந்த 2 மாதங்களாக இங்குள்ள மக்கள் சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டனர். இதன் காரணமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அப்போது மருத்துவர்கள் மக்கள் பயன்படுத்தும் குடிநீரில் கழிவுநீர் கலந்த காரணத்தினாலேயே தோல் நோய்கள் ஏற்பட்டதாக தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் பல மாதங்களாக தங்கள் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யப்படாமல் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். இது தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பான நிலையில் மேல் திருச்செந்தூர் ஊராட்சி நிர்வாகம் அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்யும் பணியை அவசர அவசரமாக மேற்கொண்டது. அப்போது தொட்டியில் கழிவுகள் சகதியாய் படிந்திருந்ததால் கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் தங்கள் பகுதியில் மருத்துவ முகாம் அமைத்து தோல் வியாதியை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.